Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கரம் பிடித்தவர் கரை சேர்ப்பார். ஆதார வசனம் எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம் 14வது வசனம். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் உங்களில், உங்களது குடும்பத்தில், உங்களது உறவில், பிசினஸில், வேலையில் எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் எல்லையில் ஒரு காரியத்தை செய்வார் என்றால் அது ஏனோ தானோ என்று இருக்காது, அற்பமாய் சொற்பமாய் இருக்காது. அது முழுமை பெற்றிருக்கும், ஆச்சரியப்படும் வகையில் இருக்கும். பார்ப்பவர்கள், கேள்விப்படுவர்கள் யாவரும் இது தெய்வம்தான் செய்திருக்கக்கூடும், கர்த்தர் தான் செய்திருக்க முடியும் என்று சொல்லும் வகையில் இருக்கும். மனிதனால் இது முடியாது என்று சொல்லுவார்கள். ஆம், மகிமையை வேறு ஒருவருக்கு அவர் கொடுப்பதில்லை. இதை கர்த்தர் உலகத்தோற்றம் முதல் செய்து வருகிறார். செய்வதற்கு முன் வார்த்தையைத்தான் முதலில் கொடுக்கிறார். இதை நாம் விதைக்க வேண்டும், நம்ம இருதயத்தில் விதைக்க வேண்டும், விசுவாசிக்க வேண்டும், அது எனது என்று பிடித்து கொள்ள வேண்டும், தண்ணீர் பாய்ச்ச வேண்டும், ஜெபிக்க வேண்டும், மிகப்பெரிய பலனை எதிர்பார்க்க வேண்டும், காத்திருக்க வேண்டும். இதை தவிர வேறு சிந்தனை வலப்பக்கமோ இடப்பக்கம் போகக்கூடாது. நன்றியில் இருதயத்தோடு இருக்க வேண்டும். இவைகளை நாம் தான் செய்ய வேண்டும். இது நம்முடைய பங்கு, பொறுப்பு, கடமை. கர்த்தர் எதை செய்வேன் என்று சொன்னாரோ அதையே செய்து முடிப்பார். சொல்வது ஒன்று, செய்வது வேறொன்று இருப்பது இல்லை. இஸ்ரவேல் மக்களை கானான் கொண்டு சேர்ப்பேன் என்றார். கொண்டு சேர்த்தாரே. கொண்டு சேர்க்க முடியாதபடி எத்தனை தடைகள் வந்தன. வெளியே இருந்து வந்தன, உள்ளேயும் தடைகள், அவிசுவாச மக்கள். அவைகளெல்லாம் நமக்கு திகில், பயம், சந்தேகம், போய் சேர மாட்டோமோ என்று. நமக்கு இப்படி இருப்பதினால் கர்த்தர் தொய்ந்து போவதில்லை. அவருக்கு எதுவும் கிடையாது. நமக்கு காரண காரியங்களை சொல்லிக் கொண்டு இருப்பதும் இல்லை. கர்த்தர் ஒரு விசை சொன்னதை இரண்டாம் விசை மாற்றுகிற தேவன் அல்ல. நாம் அவரோடு நடந்தால் போதும், எந்த தடைகளும் வராது, சோர்வே வரவே வராது, உபத்திரவங்கள் வராது என்று அவர் சொல்லவே இல்லையே. உபத்திரவங்கள் உண்டு, ஆகிலும் நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். யோவான் 16:33. கப்பல் யாத்திரையில் புயல் வராது, சுழல் காற்று வராது, படகு தண்ணீர் நிரம்பி மூழ்கும் ஆபத்து வராது என்று சொல்லவே இல்லையே. வரும், பயப்படாதீர்கள், நான் தான் என்று சொல்லிக்கொண்டே கடல் மீது நடந்து வந்து காப்பாற்றவில்லையா? ஆம், அவர்தானே துரிதமாக அக்கறைக்கு போங்கள் என்றார். மத்தேயு 14:22. போங்கள் என்று சொன்னவர் போய் சேரும் வரை அவர் கண் நம்மேதான் இருக்கும். போகச் சொன்னவர் கரை சேர்ப்பார் என்ற நிச்சயம் இல்லாததினால், இப்படியெல்லாம் வரும் என்று எதிர்பார்க்காததினால், வந்தால் அவர் பார்த்து கொள்வார் என்ற உறுதியும் இல்லாததினால் ஐயோ மடிகிறோமே என்று அலறினார்.
வாழ்விலும் அப்படித்தான். ரட்சிப்பு அடைந்ததும் நாம் அவர் பிள்ளைகள், சுதந்திரங்களாகிவிட்டோம். என் சுதந்திரத்தை காப்பாற்றுவேன் என்றார். இதோ உலகம் முடிவு பரியந்தம் சதா காலம் நான் உங்களோடு இருக்கிறேன் என்றார். இந்த வாக்குகள் எல்லாம் பிரச்சனைகள் இல்லாத போது உயர்வாக தெம்பாக தெரிகிறது. பிரச்சனைகள், தடைகள், எதிர்பார்ப்புகள் வந்ததும் இந்த வாக்குகள், வாக்கை கொடுத்தவரும் நாம் சிந்தையிலிருந்து மறைந்துவிடும் அளவுக்கு இந்த சூழ்நிலையை நாம் தூக்கி சிந்தையில் வைக்கிறோம். சாத்தானுக்கு கொண்டாட்டமோ கொண்டாட்டம். அவன் இதைத்தான் எதிர்பார்த்தான். நம் முன்னோர்களும் வாக்கு பெற்றார்கள், நாமும் தான் வாக்கு பெற்றிருக்கிறோம். அவர்கள் அடைந்தார்கள். எப்படி? ஆரம்பத்தில் தடுமாறினாலும் பின் இறுக பிடித்து கொண்டார்கள். எதை? வாக்கையும் வாக்கை கொடுத்தவரையும். ஆகவே 100 வயது சென்றவன் கற்பம் செத்து போன சாராளுக்கு பிள்ளை பெற்றான். ஆடு மேய்த்தவன் அரசனானான். நாம் முழுமையாக வாக்கின் பலனை அடைவதற்கு முதலில் வாக்குக்கு எதிராக காரியங்கள் வரும், வரட்டுமே, கர்த்தர் பார்த்து கொள்வார் என்றும், தவறு செய்து விடுவோமோ, விசுவாச குறைவு வந்து விடுவோமோ, சில எல்லா நேரம் நேரமே எழுப்பிச்சிட்டு சில நேரம் ஜெபிக்காம விட்டு விடுவோமோ என்று இருக்கு, வரட்டுமே, அப்படித்தான் தூய்மை மன்னிப்பு கேட்போமே. கீழே விழுந்து விழுந்து எந்திரிச்சா தான் நடக்க முடியும். கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அவர் என்னை விடுவிப்பார், விசாலமான இடத்தில் வைப்பார் என்ற உறுதி நமக்கு இருக்க வேண்டும். அது உறுதி இல்லாதனால தடுமாறுகிறோம். உங்கள் தகுதியையும் என் தகுதியையும் பார்த்து அவர் வாக்கு கொடுக்கவில்லை. உங்களுக்காக எனக்காக என்ன திட்டம் சித்தம் வைத்தாரோ, தீட்டினாரோ, உயர்ந்த வழியை நினைவும் கொண்டாரோ, அதை நிறைவேற்ற உங்கள் வாழ்விலும் என் வாழ்விலும் தான் மகிமைப்பட போகிறவர், செய்து முடிக்கிறவர். வைத்தார், வாக்கு கொடுத்தார். நம்மை பார்த்து கொடுக்குறப்ப தான் ஒன்று கொடுக்க முடியாது. ஏசாயா 46ஆம் அதிகாரம் 10-11 வசனங்களில் சொல்லுகிறார் அவர், என் ஆலோசனை நிலையில் இருக்கும். அதாவது உன்னை குறித்து நான் என்ன திட்டம் தீட்டம் அது நிலை நிற்கும். எனக்கு சித்தமானவைகளெல்லாம் செய்கிறேன் என்று சொன்னார். அவருக்கு சித்தமானதாங்க செய்து முடிப்பார். அதுவரை அவருடைய ட்ராக்ல கொண்டு வர்றது தான் நம்மளை இழுத்துக்கிட்டே இருப்பார். 11வது வசனத்தில் சொல்லுகிறார், அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். எதை? என்ன வாக்கு நமக்கு கொடுத்தாரோ, என்னவாக நம்மளை மாற்றப் போகிறோம், எப்படி ஆசீர்வதிக்கப் போகிறோம் என்று சொன்னாரோ அதையே அவர் மாற்றுவது இல்லை. அவர் என் கூடவே வருகிறார், என்னை தகுதிப்படுத்துவார், சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், நிலைப்படுத்துவார், நான் கீழ்ப்படிவேன், அவ்வளவுதான். இதை தினமும் இருதயத்தில் ஓட்டி ஓட்டி பாருங்கள். இந்த இது நமக்கு வர வேண்டும். நீங்கள் கிரகிக்க முடியாத பெரிய காரியங்கள் உங்கள் வாழ்வில் நடப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஏனென்றால் திட்டம் தீட்டினவர் அவர், நிறைவேற்றி முடிக்கிறவர் அவர். நீங்கள் அவரோட நடக்க வேண்டும், அவ்வளவுதான். நீங்கள் அதுக்கு தடையாக இருந்து விடக்கூடாது. இந்த உச்சநிலை அடைவதற்கு ரெண்டு காரியங்களை வைப்பேன் வைப்பேன் என்கிறார். இந்த வசனத்தை வாசித்து பாருங்கள். எசேக்கியேல் 37:14. ஒன்று, தமது ஆவியை நமக்குள் வைக்கிறார். எதற்கு? நாம் யார், என்ன தகுதி, எப்படி இருக்க வேண்டும், கூனி குறுகி இருப்பதற்கு அல்ல, நம்மை உற்சாகப்படுத்துவதற்கும் கீழ்ப்படிய வைப்பதற்கும் கிருபையும் ஞானத்தையும் கொடுத்து செயல்பட வைப்பதற்கும் திடப்பட்டு தைரியமாக எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கும் ஆவியை வைக்கிறார். அதுதான் ஆவியானவருடைய ஊழியமே. அதுதான் நீதிமொழிகள் 1:23 சொல்லுகிறது, இதோ என் ஆவியை உனக்கு அருளுவேன், என் வார்த்தையை உனக்கு தெரிவிப்பேன் என்கிறார். வார்த்தையை ஏற்கனவே வாக்கு கொடுத்துட்டார், ஆவியும் வைத்து விட்டார். இப்பொழுதும் ஆவியானவரும் வார்த்தையும் இரண்டும் சேர்ந்து விட்டது. நம்முடைய சிந்தையிலே இருதயத்திலே இரண்டும் ஒன்றாக இணைந்து விட்டது. இந்த இணையும் போது உங்களை அறிக்கை செய்ய வைத்து தன் திட்டத்தை செயல்படுத்த கிரவுண்ட் ஒர்க் பண்ணுகிறார். இதற்கு நீங்கள் ஒன்றும் தலைகீழாக நின்று தவம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆவியானவர் என்ன உணர்த்துகிறாரோ, தினமும் எதை செய்ய சொல்கிறாரோ, எதை பேச சொல்கிறாரோ அதை கர்த்தர் கவனிக்கிறார் என்று அவருக்காக முழு மனதோடு செய்தாலே போதும். உங்களால் என்ன முடியும் என்பது அவருக்கு தெரியும். அதற்கு வேண்டிய கிருபை அவர் தருவார். அவர் கிருபை பெற்று செய்ய சொல்லுவார். அவ்வளவுதான். தேசத்தில் வைப்பேன் என்பது இடம் மட்டுமல்ல, எந்த துறையில் உங்களை வைக்க வேண்டும், எந்த தேசத்தில் வைக்க வேண்டும், எந்த ஃபீல்டில் உங்களை உயர்த்த வேண்டும் என்பதுதான் அந்த தேசத்தில் வைப்பேன் என்கிறார். அதற்காகத்தான் ஆவியை வைக்கிறார், அதற்காகத்தான் வாக்கை கொடுக்கிறார். வெரி சிம்பிள். இதை நீங்கள் புரிந்து கொண்டார். எங்கே உங்களை வைக்க வேண்டுமோ அங்கே வைப்பார். நம்ம இந்தியாவில் பிறந்து வளர்ந்திருக்கலாம். எத்தனையோ பேர் அமெரிக்காவில் வேலை செய்து கொண்டு செட்டில் ஆகியிருக்கிறார்கள். உலகம் முழுவதும் அவர் தேசம் என்று தான் குறிக்கிறார். உன் தேசம் என்றால் உங்களுக்கு என்று அவர் வைத்திருக்கிறது. நீங்கள் இந்தியாவில் பிறந்தவர்கள் அமெரிக்காவில் செட்டில் ஆகலாம். அன்னை தெரசா அவர்கள் அர்மேனியாவில் பிறந்தவர், இந்தியா சொந்தமாயிற்று. தோமா இஸ்ரேலில் பிறந்தவர், இந்தியா சொந்தமாயிற்று. ஆபிரகாம் எங்கேயோ பெயர்த்து இஸ்ரவேல் கொண்டு போய் சேர்த்தார். அது அவருடைய இஷ்டம். அதற்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது, ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்மளை உயர்த்தாமல் அவர் உறங்குவதே இல்லை. நீங்கள் எங்கிருந்தாலும் இந்த செய்தியை கேட்டு முடித்துவிட்டு நீங்கள் செபியுங்கள். இதை வைத்து நீங்கள் செபியுங்கள். உங்களை கட்டுவார், கூட்டுவார், கரை சேர்ப்பார், உயர்த்தி வைத்து பார்ப்பதே அவருடைய லட்சியம். அந்த லட்சியத்தோடு நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் என் வாழ்வில் எதை துவக்கி நிறைவு செய்ய விரும்புகிறீரோ அதற்குண்டான சகல காரியங்களை எனக்குள் வைத்து விட்டமைக்கு நன்றி. அடியால் அடியால் உம்மோடு இணைந்து செயல்பட கிருபை தாரும் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு கர்த்தர் இன்று என்னை என்ன செய்ய சொல்கிறாரோ அதை செய்துவிட்டு என் கண்கள் அவரையே நோக்கி கொண்டிருக்கும். ஆமேன், அல்லேலூயா.